மாவட்டத்திட்ட பகைச்சிருக்கேன். அவன் ஈக்க ஆளுன்னு என்ன சொல்லி மாவட்டம் ஒரு வாட்டி வீட்டுல என்ன அசிங்கமா கேட்டாரு. அந்த அளவுக்கு கேட்டு அந்த பொம்பளை கூட உங்களுக்கு செய்யல எலெக்ஷன், அந்த பொம்பளை கூட உனக்கு எலெக்ஷன்ல வேலை செய்யல, செய்யவே கூடாதுன்னு நாங்க நின்று ஒரு ஒரு ஏரியாவை எம்எல்ஏ வந்தா நம்ம நல்லா இருக்கலாம்னு பார்த்தேன்.
விடு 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 விடு.
நீங்க வந்து ஒண்ணு நாங்க ஒன்னும் சந்தோஷமா வாழ, என் குடும்பத்துக்கு ஒண்ணும் இதை செய்ய அதை செய்யுங்கன்னு சொல்ல, உங்களுக்கு நல்லது கேட்டதுல நாங்க வந்து சொல்லல. ஒரு அவமானப்படுத்துறது ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி ப்ரோக்ராம நம்ம வந்து நாளைக்கு திமுக நான் செஞ்சா திமுக போட்டு, அவன் செஞ்சா பாட்டாளி மக்கள் கட்சி போட்டு, நாளைக்கு போய் என்ன சொல்லுவான், நீங்க பண்டு கொடுத்தன்னு சொல்ல மாட்டான். ஏன் ராமதாஸ் பண்டில் எடுத்துன்னு வந்து செஞ்சாங்க, ராமதாஸ் பண்டில செஞ்சா நாங்க கலெக்டரை பார்த்து செஞ்சேன், எவன் எனக்கு செஞ்சான்?
அப்படிதான் சொல்றான்.
அவன் ஸ்டேட்டஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா திமுக தளபதியை பத்தி போடுவான். அவன் என்கிட்ட இருக்குது எல்லா ரெக்கார்டும். இது சைக்கிள் சின்னத்துக்கு எப்படி தெரியுமா கும்பலா சேர்ந்து ஓட்டு கேட்டானுங்க. நாங்க போய் ஒரு ஒரு காலையும் எம்பிக்கு ஜெயிக்கணும்னு சொல்லி காலில் விழுந்தோம். நீ எலெக்ஷனுக்கு நிற்கும் போது ஒரு ஒரு தொகுதி ஒரு ஒரு மக்களுக்கு போய் காலில் விழுந்த, எங்க எம்எல்ஏ போடுங்கம்மா, நாங்க இதை செஞ்சு தரோம் அதை செஞ்சு தரோம், ஜெயிக்க வைக்கிற ஜெயிக்க ஒன்றும் வைக்கல, எனக்கு ஒன்றும் கட்சியில ஒண்ணு நீங்க ஒன்றும் பெருசா ஒன்றும் எதுவுமே எடுத்து செஞ்சு தரல எங்களுக்கு. ஆனா இருந்தாலும் இன்னும் கட்சி கட்சி கட்சின்னு முப்பது வருஷமா திமுக வச்சு காட்டுறேன் நான். பேண்ட் கிடையாது எனக்கு. ஒரு பேண்ட் கிடையாது. முப்பது வருஷமா திமுக வச்சு காட்டுறேன். இவ்வளவு கட்டி எனக்கு என்ன பலன்? இந்த அவமானப்படுத்திட்டீங்கல்ல, இனிமேட்டு நான் ஊர் உள்ள எப்படி தலை காட்ட முடியும்? என்னால ஒரு தெருவுக்கு என்னால போக முடியுமா? போக முடியுமா சொல்லுங்க. உங்களுக்கு அந்த பொம்பளை வேணும்னா வச்சுங்க. ஏன் கிளை நான் கிளை செயலாளர், ஏன் என் வாட்டில வரதுக்கு நீங்க யார் ஃபர்ஸ்ட்? நான் கிளை செயலாளர், எனக்கு அதிகாரம் இருக்குது, என்ன கேட்கறதுக்கு வரவே கூடாது.
பேச பேச விடு விடு
நானு எதை வேணாலும் எனக்கு செய்யறதுக்கு உரிமை இருக்குது. திமுக சட்டத்திட்டம் எனக்கு தெரியும். நான் கிளை செயலாளர், என்ன கேட்காத வந்ததே ஃபர்ஸ்ட் தப்பு. அவன் பாட்டாளி மக்களை வச்சு நீங்க எப்படிங்க போவீங்க? நீங்க எப்படி போவீங்க சொல்லுங்க. நான் எப்படி ஊர்ல போக முடியும்? ரோட்ல படுத்து செத்துருவான்ற செத்தா கூட பரவாயில்லன்னு போறேன். அப்ப வந்து உன்னை உன்ன மாதிரி ஆளுங்களுக்கு நாங்க வேலை செய்யறது ஆண்டவருக்கு செய்யற கலைஞருக்கு செய்யற துரோகம் அது துரோகம். உண்மையாவே நான் சொல்றேன், கலைஞருக்கு செய்யற துரோகம். இதோட உன் மூஞ்சில முழிச்சாலும் நான் சத்தியமா செத்து போறதுக்கு சமம். உன் மூஞ்சில முழிக்கிறதே இனிமேல் பாவமா நினைக்கிறேன். கட்சிக்காரனை அவமானப்படுத்திட்டு நீ சந்தோஷமா வந்தா குடும்பத்துல நீ நல்லா வாழ்ந்துருவிய. நீ என் வயிற்று இதோட அழிஞ்சிடுவியா நீ? மாவட்டத்திட்ட பகைச்சிருக்கேன். அவன் ஈக்க ஆளுன்னு என்ன சொல்லி மாவட்டம் ஒரு வாட்டி வீட்டுல என்ன அசிங்கமா கேட்டாரு. அந்த அளவுக்கு கேட்டு அந்த பொம்பளை கூட உங்களுக்கு செய்யல எலெக்ஷன், அந்த பொம்பளை கூட உனக்கு எலெக்ஷன்ல வேலை செய்யல, செய்யவே கூடாதுன்னு நாங்க நின்று ஒரு ஒரு ஏரியாவை எம்எல்ஏ வந்தா நம்ம நல்லா இருக்கலாம்னு பார்த்தேன்.
விடு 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 விடு.
நீங்க வந்து ஒண்ணு நாங்க ஒன்னும் சந்தோஷமா வாழ, என் குடும்பத்துக்கு ஒண்ணும் இதை செய்ய அதை செய்யுங்கன்னு சொல்ல, உங்களுக்கு நல்லது கேட்டதுல நாங்க வந்து சொல்லல. ஒரு அவமானப்படுத்துறது ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி ப்ரோக்ராம நம்ம வந்து நாளைக்கு திமுக நான் செஞ்சா திமுக போட்டு, அவன் செஞ்சா பாட்டாளி மக்கள் கட்சி போட்டு, நாளைக்கு போய் என்ன சொல்லுவான், நீங்க பண்டு கொடுத்தன்னு சொல்ல மாட்டான். ஏன் ராமதாஸ் பண்டில் எடுத்துன்னு வந்து செஞ்சாங்க, ராமதாஸ் பண்டில செஞ்சா நாங்க கலெக்டரை பார்த்து செஞ்சேன், எவன் எனக்கு செஞ்சான்?
அப்படிதான் சொல்றான்.
அவன் ஸ்டேட்டஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா திமுக தளபதியை பத்தி போடுவான். அவன் என்கிட்ட இருக்குது எல்லா ரெக்கார்டும். இது சைக்கிள் சின்னத்துக்கு எப்படி தெரியுமா கும்பலா சேர்ந்து ஓட்டு கேட்டானுங்க. நாங்க போய் ஒரு ஒரு காலையும் எம்பிக்கு ஜெயிக்கணும்னு சொல்லி காலில் விழுந்தோம். நீ எலெக்ஷனுக்கு நிற்கும் போது ஒரு ஒரு தொகுதி ஒரு ஒரு மக்களுக்கு போய் காலில் விழுந்த, எங்க எம்எல்ஏ போடுங்கம்மா, நாங்க இதை செஞ்சு தரோம் அதை செஞ்சு தரோம், ஜெயிக்க வைக்கிற ஜெயிக்க ஒன்றும் வைக்கல, எனக்கு ஒன்றும் கட்சியில ஒண்ணு நீங்க ஒன்றும் பெருசா ஒன்றும் எதுவுமே எடுத்து செஞ்சு தரல எங்களுக்கு. ஆனா இருந்தாலும் இன்னும் கட்சி கட்சி கட்சின்னு முப்பது வருஷமா திமுக வச்சு காட்டுறேன் நான். பேண்ட் கிடையாது எனக்கு.
ஒரு ஃபேண்ட் கிடையாது. முப்பது வருஷமா திமுக வச்சு கட்டுறாங்க. இவ்வளவு கட்டி எனக்கு என்ன பலன்? இந்த அவமானப்படுத்திட்டீங்கல்ல, இனிமேட்டு நான் ஊர் உள்ள எப்படி தலை காட்ட முடியும்? என்னால ஒரு தெருவுக்கு என்னால போக முடியுமா? போக முடியுமா சொல்லுங்க. உங்களுக்கு அந்த பொம்பளை வேணும்னா வச்சுங்க. ஏன் கிளை நான் கிளை செயலாளர், ஏன் என் வார்த்தை வரது நீங்க யார் ஃபர்ஸ்ட்? நான் கிளை செயலாளர், எனக்கு அதிகாரம் இருக்குது.
பேச பேச விடு விடு.
என்ன கேட்கறதுக்கு வரவே கூடாது. நானு எதை வேணாலும் எனக்கு செய்யறதுக்கு உரிமை இருக்குது. திமுக சட்டத்திட்டம் எனக்கு தெரியும். நான் கிளை செயலாளர், என்ன கேட்காத வந்ததே ஃபர்ஸ்ட் தப்பு. அவன் பாட்டாளி மக்களை வச்சு நீங்க எப்படிங்க போவீங்க? நீங்க எப்படி போவீங்க சொல்லுங்க. நான் எப்படி ஊர்ல போக முடியும்? ரோட்ல படுத்து செத்துருவான்ற செத்தா கூட பரவாயில்லன்னு போற. அப்ப வந்து உன்னை உன்ன மாதிரி ஆளுங்களுக்கு நாங்க வேலை செய்யறது ஆண்டவருக்கு செய்யற கலைஞருக்கு செய்யற துரோகம். அது துரோகம். உண்மையாவே நான் சொல்றேன், கலைஞருக்கு செய்யற துரோகம். இதோட உன் மூஞ்சில முழிச்சாக்க நான் சத்தியமா செத்து போறதுக்கு சமம். உன் மூஞ்சில முழிக்கிறதே இனிமேல் பாவமா நினைக்கிறேன். கட்சிக்காரனை அவமானப்படுத்திட்டு நீ சந்தோஷமா வந்தா குடும்பத்துல நீ நல்லா வாழ்ந்துருவியா? நீ என் வயிற்று இதோட அழிஞ்சிடுவியா நீ?
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.